பொதுவாக துலாம் ராசினர் இந்த வருடத்தில் என்ன உளவியல் மாற்றங்களை எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லுங்க மேம்.
லைஃபவே ரொம்ப நல்லா கொண்டு போகிறதுக்கான ஒரு உளவியல் மாற்றமாகவும் இந்த மாற்றம் இருக்குது. துலாமுக்கு ரொம்ப நாளாக இல்லாத ஒரு ஸ்கில்லை வந்து இந்த வருஷம் கொண்டு வர போகிறாங்க. என்னென்னா ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட். கொஞ்சம் வரவு செலவுகளை, பெரிய பெரிய பணம் வெளியில் போகுதுன்னா அதையாவது அட்லீஸ்ட் எழுதி வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் அப்படிங்கிறது வரும். தைரியம், தன்னம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக போகுது. எதையுமே வெளிக்கொண்டு வர்றதுல வந்து நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது கூட தலைமுறை தலைமுறையாக தாத்தா அப்பான்னு பண்ணிட்டு வராங்க, அந்த தொழிலை வந்து நான் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு இவங்க ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். கரியரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க. ஸோ நானே ஒரு கரியர் ஓரியன்ட் பர்சன், நானும் ஒரு கரியரில் ஸ்ட்ராங்காக இருக்கிற பர்சனை தான் பார்க்குறீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் அதுக்கு சம்மந்தப்பட்ட மாப்பிள்ளையும் பொண்ணும் கரெக்டாக கிடச்சிருவாங்க. ஆர்த்ரிட்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள், ஆட்டோ இம்யூன் டிசீசஸ், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஆட்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸ்பைஸியாக அன்வான்டான ஃபுட்ஸை நமக்கு ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சும் அதிகமாக சாப்பிடாதீங்க. என்ன மாதிரியான செக்டார்ஸில் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்? கிரிப்டோ கரன்சியில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். துலாம் ராசிக்காரங்க எந்த மாதங்களில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் அது வந்து ஒரு குழந்தை பிராப்தத்தை கொடுக்கும்.
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்தவர் astro muthukumari மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
துலாம் ராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு என்னெல்லாம் நடக்க போகுது, எதெல்லாம் சாதகம், எதெல்லாம் சிறிது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விலாவரியாக பார்க்கலாங்க. பொதுவாக துலாம் ராசினர் இந்த வருடத்தில் என்ன உளவியல் மாற்றங்களை எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லுங்க மேம்.
2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்க என்கவுண்டர் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான உளவியல் மாற்றம், லைஃபவே ரொம்ப நல்லா கொண்டு போகிறதுக்கான ஒரு உளவியல் மாற்றமாகவும் இந்த மாற்றம் இருக்குது. துலாமுக்கு ரொம்ப நாளாக இல்லாத ஒரு ஸ்கில்லை வந்து இந்த வருஷம் கொண்டு வர போகிறாங்க. என்னென்னா ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட். கையில் காசு இருக்குதுன்னா எவ்வளவு செலவழிக்கிறோம் அப்படிங்கிறத எழுதி வைக்கிற பழக்கமும் கிடையாது. அவங்களுக்கு இன்ஃபேக்ட் ஞாபகமே இருக்காது. கையில் காசு இருந்தது, அது கேட்டாங்க கொடுத்தா, இது கேட்டாங்க கொடுத்தா, ஒரு பில்லை கூட அவங்க வந்து பத்திரமா வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு பொருள் வாங்கினா கூட அதோட கேரண்டி கார்டு எங்கேயாவது இருக்கும். இவங்க அந்த அளவுக்கு ஃபினான்ஷியலில் வந்து ரொம்ப கன்சர்ன்லாம் கிடையாது. அதெல்லாம் கொஞ்சம் மாறி கொஞ்சம் வரவு செலவுகளை, பெரிய பெரிய பணம் வெளியில் போகுதுன்னா அதையாவது அட்லீஸ்ட் எழுதி வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் அப்படிங்கிறது வரும். தன்னுடைய அந்த பொருட்கள், உடைமைகள், முக்கியமான ஒரு கார்டு, ஆதார் கார்டு அந்த மாதிரியான விஷயங்கள் கூட அங்கங்கே போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கவனச்சிதறல் அப்படிங்கிறது துலாமுக்கு நிறையா இருக்கும். அதையுமே கரெக்டாக மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த வருடம் அமையுது. ஸோ திட்டமிட்டு ஒரு செலவிடணும், கொஞ்சம் காசை சேர்த்து வைக்கணும், அந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ்குள்ளே போகக்கூடிய ஒரு வருடமாகவும் துலாமுக்கு இந்த வருடம் அமையுது.
துலாம் ராசிக்கு இந்த 2026இல் எதெல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்க போகுது, எதெல்லாம் சிறிது மைனஸாக இருக்க போகுதுங்க மேம்?
2026ஆம் ஆண்டு துலாம் ராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு குரு பார்வை விழுறதுனால இவங்களோட தைரியம், தன்னம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக போகுது. எதையுமே வெளிக்கொண்டு வர்றதுல வந்து நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது கூட அவங்க சொல்றது இவங்களுக்கு சரின்னு படலைன்னாலும் தலையாட்டிகிட்டே இருந்திருப்பாங்க. இல்லைங்க, இதை நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறேன், இது என்னுடைய கருத்து அப்படின்னு தன்னை வந்து முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு வருடமாக துலாமுக்கு இந்த வருடம் அமையுது. சகோதர சகோதரிகள் கிட்ட ஒரு நல்லிணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறது துலாமுக்கு அமைய போகுது. 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் துலாமுக்கு இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னா டிரைவிங் ஸ்கில்ஸ் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். எங்கேயாவது போய் விழுறது, காலில் ஸ்கிட் ஆகிறது, ஏதாவது ஒரு ஸ்க்ராட்ச் விழுறது, வண்டிக்கு அடிக்கடி ரிப்பேர் ஆகிறது, இல்லை வெஹிக்கிள்ஸ்க்கு இவங்க நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறது, லையபிலிட்டிஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணுறது, ஒரு ஹை எண்டான மொபைல் வாங்கினேன், அவன் வச்சுருந்தா அதை பார்த்து நான் இதை வாங்கினேன், இல்லை அவங்க என்ன புஷ் பண்ணாங்க அதனால் இதை வாங்கினேன்னு தேவையில்லாத பணத்தை செலவழிச்சிட்டு முழு புதுங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் துலாமுக்கு வரும். அதில் துலாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
துலாம் ராசினர் இந்த 2026 எந்த ராசினரும் சிறிது கவனமாக இருக்கணுங்க மேம்?
துலாம் ராசி நேயர்கள் 2026 ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசி அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். ராசிக்கு 8ஆம் ராசியாக மிதுனம் வர்றதுனாலையும் சுக்கிரனுக்கு ரொம்ப நட்பு கிரகம் தான் புதன். ஆனாலும் துலாம் ராசிக்காரங்க இந்த புதன் ராசிக்காரங்க கிட்ட, மிதுன ராசிக்காரங்க கிட்ட ரொம்பவே கவனமாக தான் இந்த வருடத்துல இருந்துக்கணும். ஸோ அதை வந்து இன்னொரு வகையிலையும் சொல்லலாம். துலாம் தன்னுடைய close associates, very close friends, இவ்வளோ நாள் யார்கிட்ட ரொம்ப ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்ககிட்டயுமே ரொம்ப கவனமாக இருந்துக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்காரங்க கிட்ட கேட்டுட்டு ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, குடும்ப பொறுப்புகளை அவங்க கிட்ட கொடுக்கறது, பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான செலவழிகளை அவங்க கிட்ட வச்சுக்கிறது, இதெல்லாம் துலாம் தவிர்த்துக்கிறதுங்கிறது துலாமுக்கு ரொம்ப நல்லது 2026.
துலாம் ராசி நேயர்களுக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிறது இந்த 2026 எப்படி இருக்க போகுது? ஒரு புதிய தொழில் தொடங்குறவங்க இருந்தால் எந்த காலகட்டத்தில் தொடங்கலாம், எந்த துறையில் தொடங்கினா அவங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது அதிக அளவு இருக்கும் மேம்?
2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்க தன்னுடைய ஆன்செஸ்ட்ரல் பிஸ்னஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். தலைமுறை தலைமுறையாக தாத்தா அப்பான்னு பண்ணிட்டு வராங்க, அந்த தொழிலை வந்து நான் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு இவங்க ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதை பண்ணும் பட்சத்தில் இவங்களுக்கு சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அல்லது அப்பா கிட்ட ஒரு ஐடியா கேட்டுட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கிட்டு அதில் அப்பாவை ஒரு பார்ட்னராக மாற்றிக்கிறது, அல்லது அப்பா வயதில் உள்ள ஆண்கள் சித்தப்பா பெரியப்பாவாக இருக்கலாம், இல்லை அப்பா வயதில் இருக்கக்கூடிய ஒரு வெல்விஷராக இருக்கலாம், அவங்களே இவங்க பார்ட்னர்ஸ் ஆக்கிக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அது ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் அப்படிங்கிறத துலாம் தொடுறதுங்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக எஜுகேஷன் செக்டாரில் இவங்க ஆரம்பிக்கக்கூடிய எந்த பிஸ்னஸுமே இவங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். செகண்ட் இன்கம்க்கு போகக்கூடிய யோகமும் துலாம் ராசிக்காரங்களுக்கு நிறையா இருக்குது.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த 2026 வேலை அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது? முன்னேற்றமாகட்டும், வேலை மாற்றம், அதில் சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்குங்க மேம்.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? துலாம்க்கு 6ஆம் இடம் ரொம்பவே வலுவாக இருக்குது. 6ஆம் அதிபதி குரு நல்ல வலுவில் தான் மிதுனத்தில் உட்காந்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட உச்சத்துக்கு போக போகிறார். அடுத்த குரு பயிற்சி வந்து கடகம் தான். கிட்டத்தட்ட குரு வந்து கடகத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டே வராரு. அப்போ குருவுடைய பலம் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே வருது. அப்போது வேலையில் நல்ல ஒரு ப்ராக்ரெஷன் அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கும். இவ்வளோ நாள் வந்து ஃபியூ மந்த்ஸாகவே ஸ்டாக்னண்ட்டாக இருந்த வேலைகள் கூட மந்த் ஆன் மந்த் நல்ல ப்ராக்ரெஷன், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, நல்ல Name வாங்குறது, புது ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறது, இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கிறது. புது வேலைக்கு முயற்சி செய்கிறீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல கம்பெனியில் நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தை விட நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கிறது. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வேலை சம்மந்தமாக துலாமுக்கு நடந்துட்டுருக்கும். ஏன்னா துலாமுக்கு இருந்த ஒரு பெரிய தலைவலியே தன்னுடைய ஜாபாக தான் இருந்தது அடுத்து கடந்த ஒரு 3 வருஷமாக. ஸோ அந்த நிலை மாறி 2026 அப்படிங்கிறது வேலைவாய்ப்பில் ஒரு நல்ல ஒரு அமைப்பை துலாமுக்கு பெற்றுத்தருது.
துலாம் ராசினருக்கு இந்த 2026 காலகட்டத்தில் திருமண யோகம் அப்படிங்கிறது எந்த அளவு சாதகமாக இருக்குங்க மேம்?
2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமண யோகம்ங்கிறது எப்படி இருக்குது? 7ஆம் அதிபதியான செவ்வாய் 4ஆம் இடத்துல உச்சமாக இருக்க இந்த வருடம் பிறகுது. அம்மாவுடைய ரெஃபரன்ஸ் மூலமாகவோ அம்மாவுடைய சொந்தக்காரங்களுடைய ரெஃபரன்ஸ் மூலமாகவோ இல்லை அம்மா வழி சொந்தத்துலேயோ பொண்ணோ பையனோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்படி இல்லாத பட்சத்தில் கரியரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க. ஸோ நானே ஒரு கரியர் ஓரியன்ட் பர்சன், நானும் ஒரு கரியரில் ஸ்ட்ராங்காக இருக்கிற பர்சனை தான் பார்க்குறீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் அதுக்கு சம்மந்தப்பட்ட மாப்பிள்ளையும் பொண்ணும் கரெக்டாக கிடச்சிருவாங்க. காதல் திருமணத்துக்கு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்க மட்டும் இந்த வருஷம் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இந்த வருடத்தில் சுக்கிரனோட பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலே கொஞ்சம் நல்லா இல்லாத காரணத்தினால காதல் விவகாரங்கள்னால வீட்டில் பிரச்சனை அல்லது காதலர்களுக்குள்ளே பிரச்சனைங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ காதல் திருமணத்துக்கு முயற்சி செய்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
துலாம் ராசினியர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எந்த அளவு சாதகமாக இருக்குங்க மேம்?
துலாம் ராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் குழந்தை பிராப்தம் எப்படி இருக்குது? அஞ்சாம் அதிபதி போய் 6ல் இருக்கிறாரு. நிறைய துலாம் ராசிக்காரங்க வந்து குழந்தை இல்லைங்கிற ஒரு வருத்தத்தினாலே வெளியில் போகாமல் தன்னையே வந்து ஹைட் பண்ணிட்டு சொசைட்டியில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய மாதிரிலாம் நிறைய இருந்திருக்கும். ஏன்னா கடந்த 2 வருடங்களாக குழந்தை அமைப்பு அப்படிங்கிறது துலாமுக்கு வந்து ரொம்ப சுமாராக தான் இருந்தது. மிஸ்கேரேஜஸ்க்கு போகிறது, எக்டோபிக் ப்ரெக்னென்சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய துலாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த வருடம் அந்த நிலையெல்லாம் மாறி நிறைய பேருக்கு நேச்சுரல் கான்செப்ஷனுக்கே பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருடம் புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகளாக இருந்தாலுமே டக்குன்னு ஒரு குழந்தை பிராப்தம் கிடைக்கிறது அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குது. ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட ட்ரீட்மெண்ட் வந்து நல்ல ரிசல்ட்ஸை கொடுக்க போகுது.
துலாம் ராசியில் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை கிடைக்கும்னு சொல்லியிருக்கு மேம். ஸோ இந்த 2026 ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எந்த காலகட்டத்தில் எடுக்கலாம் மேம்? எப்போ எடுத்தால் சக்ஸஸ் ரேட் வந்து அதிகப்படியாக இருக்கும்?
2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்க எந்த மாதங்களில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் அது வந்து ஒரு குழந்தை பிராப்தத்தை கொடுக்கும். ஏன்னா IVF, IUI இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் ரொம்ப பெயின்ஃபுல், நிறையவே இவங்க செலவும் பண்ணுவாங்க. அதுவும் மீறி 2-3 தடவை ஃபெயில் ஆகிட்டுலாம் ரொம்ப நொந்து போய் உட்காந்துருப்பாங்க. இப்படி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக எந்த மாதங்கள் வந்து கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த ட்ரீட்மெண்ட்குள்ளே போகிறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் துலாம் ராசிக்காரங்களுக்கு 2026ஆம் ஆண்டில் ஜூலை மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த மாதங்களில் இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து நீங்கள் பிரயோகிக்கும் போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும்.
துலாம் ராசி நேயர்களுக்கு ஹெல்த் அப்படிங்கிறது இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன் தரப்போகுதுங்க?
துலாம் ராசி நேயர்கள் 2026ஆம் ஆண்டில் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆர்த்ரிட்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள், ஆட்டோ இம்யூன் டிசீசஸ், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஆட்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸ்பைஸியாக அன்வான்டான ஃபுட்ஸை நமக்கு ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சும் அதிகமாக சாப்பிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அது உங்களுடைய அன்றாட வாழ்க்கைகளை அதிகமாக பாதிக்கும். ஏன்னா சுகஸ்தானம் வலுத்திருக்க தான் இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிறந்திருக்கு. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தாலும் பெரிய மேஜர் த்ரெட்ஸ் வந்து எதுவுமே இல்லை. கொஞ்சம் அந்த லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா துலாம் வந்து ரொம்பவே நல்லா மேனேஜ் பண்ண முடியும். ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது அல்லோபதி ட்ரீட்மெண்ட் தான் துலாமுக்கு நிறைய கை கொடுக்கும். சித்தா ஆயுர்வேதம்னு எடுத்துகிட்டு இருக்கேன், அது வந்து எனக்கு கை கொடுக்கலன்னா டக்குன்னு மோட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டை மாற்றுறது துலாமுக்கு ரொம்ப நல்லது.
துலாம் ராசி நேயர்கள் இந்த 2026ஆம் வருடம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு விருப்பப்படக்கூடிய நபர்கள் எந்த துறையில் பண்ணலாம், எந்த காலகட்டத்தில் பண்ணலாம், ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கவங்களுமே எதை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணலாம் மேம்?
துலாம் ராசி நேயர்கள் இந்த 2026ஆம் ஆண்டு ஷேர்ஸ் மியூச்சுவல்ஸ்லாம் நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன், பண்ணலாமான்னு கேட்டால் the answer is S, நிச்சயமாக பண்ணலாம். எந்த மாதங்கள் வந்து இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குன்னா ஃபெப்ரவரி மந்த்லேருந்து மே மந்த் வரைக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. என்ன மாதிரியான செக்டார்ஸில் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்? கிரிப்டோ கரன்சியில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி மெட்டல்ஸில், ப்ரீஷியஸ் மெட்டல்ஸில் silver piece, gold piece, copper piece இந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது நல்லா ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். செகண்ட் லார்ஜஸ்ட் கிரிப்டோ கரன்சியான ETHலேயுமே இவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணிக்கிறதுங்கிறது இவங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும்.
துலாம் ராசினியர்களுக்கு அந்த லோன் இஎம்ஐ இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்காமே இந்த வருடம் 2026 அந்த லோன் குறையிறக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை புது கடன் ஏதாவது வருவதற்கான ஆபத்துமே இருக்கா?
துலாம் ராசினியர்களுக்கு 2026ஆம் ஆண்டு கடன் அமைப்புகள் எப்படி இருக்குது? 11ஆம் அதிபதி சூரியன் துலாம்க்கு சனி வீட்டில் போய் உட்கார்ந்துருக்க தான் இந்த வருடம் பிறகுது. அப்போது கடன்னால சில இடைஞ்சல்கள் துலாம்க்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். புது கடன் அப்படிங்கிறதுக்கு துலாம் போகாமல் இருக்கிறது நல்லது. கிடைக்குமா அப்படின்னா the answer is no. அவ்வளோ ஈஸியாக துலாம்க்கு வந்து இந்த வருஷம் வந்து லோனும் கிடைக்காது. நான் முக்கியமான ஒரு லோனுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கேனாலுமே 4-5 தடவை நீங்கள் அலைஞ்சு தான் அந்த லோனை வாங்குற மாதிரி இருக்கும். அது ஒரு வகையில் உங்களுக்கு பாசிட்டிவ் தான். ஏன்னா 11ஆம் இடம் வீக்காக இருக்கும்போது ஈஸியாக லோன் கிடைச்சதுன்னா கடன் சுமை அதிகமாகவும் கட்டுறதுக்கு நீங்கள் கஷ்டப்படுவீங்க. தேவைக்கு லோனுமே நீங்கள் அலைஞ்சு தான் வாங்க வேண்டியது இருக்கும். அளவு கடந்த லோன்ஸுக்கு நீங்களே போகாதீங்க. லோன் கிடைக்கலன்னா அதை நினச்சி ரொம்ப நோகாதீங்க. அடுத்தடுத்த வருடங்கள் இருக்குது, அப்போ பார்த்துக்கலாம்.
துலாம் ராசி நேயரை இந்த 2026ஆம் வருடம் செல்ல வேண்டிய ஒரு கோயில் அப்படிங்கிறது எதுவாக இருக்குங்க மேம்?
2026ஆம் வருடம் துலாம் ராசிக்காரங்க நிச்சயமாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். போயிட்டு வந்தாங்கங்கிற பட்சத்தில் வேலைவாய்ப்புகள், திருமணம் எல்லாமே நல்லாயிருக்கும். கும்பகோணம் நாச்சியார் கோவில்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்கருடர் கோவில்னு ஒரு டெம்பிள் இருக்குது. இது கருடாழ்வாருக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு டயட்டியாக அந்த கோவிலில் இருக்கிறாரு. அவரை போய் வழிபாடு செய்யும்போது வேலை மாற்றத்துக்கு நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு வேலை கிடச்சிரும். ஸோ வேலை கிடச்சதுக்கப்புறம் அவருக்கு போய் ஒரு மாலை வாங்கி போட்டு கும்பிட்றதுங்கிறது இந்த கோவிலில் ஒரு விசேஷ பரிகாரமாக அமைஞ்சிட்ருக்கு. இந்த கோவிலுக்கு ஒரு சனிக்கிழமை நீங்கள் போயிட்டு வர்றதும் கருடாழ்வாருக்கு ஒரு துளசி மாலை கொடுத்து வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு நல்ல பலனை பெற்று தரும். அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யும் பட்சத்தில் கோயிலுக்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு வெண்பொங்கலை நீங்கள் தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது.
துலாம் ராசியில் லைஃப்பில் எல்லாமே சக்ஸஸ் கிடைப்பதற்கு ஒரு பரிகாரம் கொடுக்கலாம் அப்படின்னா அது என்ன பரிகாரமாக இருக்குங்க மேம்?
துலாம் ராசி நேயர்களுடைய லைஃப் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும். எல்லா இடத்துலையுமே நான் எல்லா செக்டார்ஸ்லேயுமே நான் சக்ஸஸ் ஆகணும். 2026 நான் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமைச்சிக்கணும். நான் என்ன பண்ணலான்னா எல்லா இடத்துலையும் எல்லா ஊர்லேயும் பக்கத்தில் ஒரு சிவன் கோவில் இருக்கும். சிவன் கோயிலில் பிரதோஷ வழிபாடுங்கிறது பிரசித்தி. அந்த பிரதோஷ வழிபாடுக்கு நம்ம நந்திக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி தர்றது வழக்கம் தான். அந்த வகையில் துலாம் ராசிக்காரங்க மாதந்தோறும் வரக்கூடிய பிரதோஷங்களுக்கு இளநீர் வாங்கி கொடுக்கணும் அபிஷேகத்துக்கு. அந்த இளநீரை நீங்கள் அபிஷேகத்துக்கு கொடுக்க கொடுக்க வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் மறைஞ்சு சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் ஆகிறது உறுதி.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் என்னெல்லாம் பலன் கொடுக்க போகுதுங்கிற விலாவரியை பார்த்துங்க. கண்டிப்பாக நம்ம நேருக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்களாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க.
நன்றி சார்.